ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கருவாடு மீன் தொக்கு செய்ய போகிறோம். அப்புறமா ஹாட் வாட்டர் ஊற்றிக்கோங்க. ஏன்னா அந்த சாண்டு மண்ணெல்லாம் இருக்குல்ல, அது இதில் ப்ரெசண்ட்டாக இருக்கும். அதுதான் இந்த கருவாடு நம்ம நாகப்பட்டினம்ல வாங்கியிருக்கோம். அப்புறமா ஒரு கடை எண்ணெய் வச்சு எடுத்துக்கோங்க. கடுகு வெந்தயம் போட்டுக்கோங்க. நல்லா அது வெடியணும். இது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் தயிர் சாதம் வச்சு சாப்பிட்டுட்டு. இப்போ பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அடுத்தது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா கட் பண்ணது அப்புறமா நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறமா நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நல்லா வதக்கணும். அடுத்தது மஞ்சள் தூள், மிளகாத்தூள், 2 ஸ்பூன்ஸ் ஆஃப் மிளகாத்தூள். அப்புறமா நல்லா வதக்கிக்கோங்க. பெருங்காயத்தூள், உப்பு போட்டுக்கோங்க, கல்லுப்பு. அப்புறமா நல்லா வதக்கிக்கோங்க பெருங்காயம் அது. ஓகே, ஸோ வதக்கிக்கோங்க. அது வதக்கிட்டு அடுத்தது இந்த சமையல் ரொம்ப சிம்பிள் சமையல். இது உங்கள் வீட்டில் போய் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, நம்ம அந்த கருவாடு க்ளீன் பண்ணோம்ல, அதை வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அடுத்தது கருவாடு போடணும். கருவாடு போட்டு நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா வதக்கிக்கோங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக. அப்புறமா செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ கருவாடு போடுறோம். நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு உப்பு நீங்கள் தான் செக் பண்ணணுன்னா அந்த கருவாடு சால்ட்டாக தான் இருக்கும். இப்போ தண்ணி போட்டிருக்கீங்களா, தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அது பாயில் பண்ணிக்கோங்க. நல்லா மூடி போட்டு பாயில் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? வாவ், கொரியாண்டர் போட்டிருக்கோங்க. கொரியாண்டர் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.